இந்த நிகழ்வை 2 நாட்களாக தொகுத்து வழங்கிய திருமதி மகேஸ்வரி சத்குரு அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அரவிந்த்குமார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அதைத் தொடர்ந்து துறையினுடைய ஆணையர் அவர்கள் துறையினுடைய சார்பாக நன்றி தெரிவிக்கக்கூடிய நன்றி திரு அரவிந்த்குமார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நன்றி உரை தெரிவிக்க கூடுதல் ஆணையர் அவர்களை அன்போடு.
இந்த நிகழ்விற்கு ஒத்துழைப்பை நல்கியிருக்கின்ற இணை ஆணையாளர் அன்பிற்கினிய கவினிதா அவர்களுக்கும், இந்த நிகழ்வு ஆரம்பித்த நாளிலிருந்து இரவு பகல் பாராமல் இந்த நிகழ்வுக்கு முழுவதுமாக ஒத்துழைப்பை நல்கிய என்னுடைய உதவியாளர்கள் அன்பிற்கினிய ரோசாலி அவர்களுக்கும் அன்பிற்கினிய ஜெயப்பிரியா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இன்றைக்கு காணொலியிலே 4:30 மணி அளவில் இந்த அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டிற்கு பல்வேறு வகையில் விமர்சனத்தை உடைத்தெறிகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு காணொலியிலே வாழ்த்துக்களை தெரிவித்த கழகத்துடைய இளைஞரணி செயலாளர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இந்த நிகழ்வுக்கு முழுவதுமாக ஒத்துழைப்பை நல்கிய துறையினுடைய தலைமை பொறியாளர் அவர்களுக்கும், அவருக்கு உதவியாக இருந்த அன்பிற்கினிய பொறியாளர் செல்வராஜ் அவர்களுக்கும், திருக்கோயிலுடைய பொறியாளர் அவர்களுக்கும், அதேபோல் இந்த காணொலிக்கு நல்ல முறையிலே ஒத்துழைப்பை நல்கிய எல்காட் நிறுவனத்திற்கும், ஒளி ஒளி அமைத்து தந்தவர்களுக்கும், மேடை அமைத்து தந்தவர்களுக்கும், வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த பக்தர்களுக்கு முறையான வழிகாட்டுதலை தந்த சிக்கி நிறுவனத்திற்கும், அதேபோல் இந்த நிகழ்விற்கு முழுவதுமாக ஒத்துழைப்பை நல்கியிருக்கின்ற கல்லூரியை சார்ந்த பேராசிரியர் பெருந்தகைகளுக்கும், அதேபோல் இந்த நிகழ்வுக்கு வழிகாட்டியாக இருந்த ஸ்கவுட்டை சார்ந்த அன்பிற்கினிய சீரநீரனை சார்ந்தவர்களுக்கும், உணவு ஏற்பாடு செய்த அன்பிற்கினிய கேட்டரிங்கை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், சொல்லிட்டேன் கல்லூரி பேராசிரியர் உட்பட முதல்வர் உட்பட அனைவருக்கும் இந்த நிகழ்வுக்காக முழுவதுமாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு குறிப்பாக நன்றி. அதேபோல் மருத்துவ முகாமை ஏற்படுத்தி தந்து எந்த விதமான சிறு பிரச்சனையும் இல்லாமல் அனைவருடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்த மருத்துவ குழுவினருக்கும், அதேபோல் குடிநீரை சீராக வழங்கியதற்காக குடிநீர் துறையை சார்ந்தவர்களுக்கும், மின்சாரம் தடைபடாமல் முழுவதுமாக ஒளியோடு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு காரணமாக இருந்த மின்சார வாரிய துறையை சார்ந்த அனைவருக்கும், என்னுடைய எங்கள் செயலாளர் சார்ந்திருக்கின்ற சுற்றுலாத்துறையினருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி. அதேபோல் திருக்கோயிலுடைய பணியாளர்கள் மற்றும் அடுத்தடுத்த நிலையிலே இருக்கின்ற டிசி, ஏசி, இஓ போன்ற இந்த பணியிலே ஈடுபட்ட துறையை சார்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் நன்றி. யாராவது விடுபட்டு போயிருந்தால் பொறுத்தருளுமாறு கேட்டுக்கொண்டு விடுபட்டு போனவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அங்க சொல்லிடுறேன் சார் தான் சொல்றாங்க சார். நன்றி உரை சார். சார், நன்றி உரை யார்? நன்றி உரை அன்பன் சொல்லுவாங்க சார்.
ரொம்ப டைட் பண்ண
அவரை
அந்த பக்கம் நான் போறாரு, அவரே சொல்றாரு.
ஏன்னா அவர் இங்க வந்தாருன்னா
நாங்க ஏன் இவ்வளவு பில்டப்னா எங்களுக்கு
போன்.
அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கிய வேண்டுகோள். நன்றி உரை நிகழ்வு இருக்கின்றது. கூடுதல் ஆணையர் அவர்கள் நன்றி உரை நிகழ்த்த இருக்கின்றார். 2 நாட்கள் மாநாட்டிலே கலந்து கொண்டீர்கள். நன்றி உரையையும் கேட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அனைவரும் இருக்கைகளில் அமர்ந்து சிறப்பிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
காமனா நன்றி
இல்ல, அதுலதான் பேச.
பேசுங்க பேசுங்க.
ஏர்மையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருக வேள்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே என்று இன்று 2 நாள் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு சிறப்புற நடைபெற்றிருக்கிற இனிய வேளையிலே இந்த மாநாட்டினுடைய மிகப்பெரிய பணியாக இதுவரை தமிழகத்தில் அரசு அறநிலையத்துறை ஆன்மீக மாநாட்டை நடத்தியிருப்பது முதல் முதல் இப்பொழுதுதான்.
சார், நீங்க அங்க போய் நின்னுடுறீங்களாங்க சார்? ஆமா, நான் நன்றி உரை சொல்லணும்னு சொல்லிடுறீங்களா இல்லை இங்கேயே சொல்றீங்களா சார்? இங்கே சொல்லிடுறேன்.
அதற்காக கூடியிருக்கிற நாம் அனைவருமே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாநாட்டிற்காக நம்முடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் உழைத்த உழைப்பு எழுதி காட்ட முடியாது. கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக இரவு பகலாக இந்த மாநாடு திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இவ்வளவு அரங்கம் நிறைந்து இவ்வளவு பெரிய வெற்றியை நாம் பார்க்க முடிகிறது. கடைசி நேரத்தில் இந்த மாநாடு இவ்வளவு பெரிய வெற்றியாக நடந்ததற்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோமா இல்லையா? அரங்கத்தில் இருப்போர் கூற வேண்டும். இந்த மாநாட்டிற்கு நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதுல யாருக்கு நன்றி சொல்லணும்? மிக குறிப்பாக நமது தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், தமிழக முதல்வரோடு இன்றைக்கு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அரங்கத்தினுடைய கரவொலின்னு நிறைய இருக்கணும்.
கம்பனின் ராமகாதையில் ஒரே ஒரு காட்சி, நான் நேரம் எடுத்துக்கொள்ளாமல் கடைசி நிமிடத்தில் நன்றி கூறிய பிறகு கூறுகிற செய்தி. ராமனும் அனுமனும் சந்திக்கிற காட்சியில அனுமனை பார்த்த மாத்திரத்தில் ராமன் தந்த பட்டம் யார்கொள் சொல்லின் செல்வன், யார்கொள் சொல்லின் செல்வன். இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு விருது கொடுத்திருக்கிறார். அந்த அனுமன் ராமனின் மகத்தான வெற்றிக்கு காரணமானவன். எல்லாருக்கும் ராமன் பொன்னை மணியை வைரத்தை அள்ளி தருவார். அனுமன் ஓரத்தில் இருப்பார். அவருக்கு என்ன தர்றது? ராமன் ஏதேனும் பொன்னை வைரத்தை தந்திருந்தால் அது சிறப்பாக இருந்திருக்காது. அவர் சீதையை தவிர வேறு எவரையும் தீண்டாத திருமேனியை என்னை தழுவிக்கொள் என்று மார்புற பொருதிக் கொள்வார். அதுதான் அன்பின் அடையாளம். அந்த அன்பின் அடையாளத்தை இப்போது இந்த அரங்கம் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கு. நான் மட்டும் இல்லை, குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் மட்டுமல்ல, மாண்புமிகு இரு நீதி அரசர்கள், நம்முடைய அமைச்சர் பெருந்தகை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்கள், எல்லா மைக் ஆஃப் பண்ணிட்டீங்களோ? ஆஃப் ஆயிருச்சு. நம்முடைய மாண்புமிகு அனைத்து குருமகா சன்னிதானங்களும் ஒருங்கே கூடி இப்போது நாம் நம் அறநிலையத்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நம்மால் தர முடிந்தது என்ன தர முடியும்? ஒற்றைத்தான், அவருக்கு பாராட்டு, வாழ்த்து, நன்றி. ஆன்மீக செம்மல் என்ற பட்டத்தை இந்த அரங்கம் இப்போது அவருக்கு தருகிறது. நாம் மட்டுமல்ல, நீதி அரசர்கள் ஒப்புதலோடு, நீதி அரசர்களின் ஆணையோடு, இங்கு குருமகா சன்னிதானங்கள் அனைவரின் உத்தரவோடு நம் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, ஆன்மீக செம்மல் சேகர் பாபு வாழ்க வாழ்க, பல்லாண்டு நலமுடன் வாழ்க என்று வாழ்த்துகிறோம். கூட்டம் ஒருங்கே எழுந்து நின்று வெற்றிவேல் முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, பழனிமலை தண்டாயுதபாணிக்கு, காலம் அறிவான் கருணை புரிவான் பழனி தண்டாயுதபாணி என்று சொல்லி ஆன்மீக செம்மல் சேகர் பாபுவின் அறப்பணிகள் ஆன்மீக பணிகள் சிறக்க வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம்.
சாமிகளுக்கு நன்றி. இப்பொழுது.